செயல்படாத எல்இடி திரை. பாரு பாரு நல்லா பாரு, பயாஸ்கோப்பு படத்தை பாரு, நன்னாங்க நக்கி பாரு. அதான், நல்லா பார்த்துட்டீங்களாங்க? அது எப்பேற்பட்ட இடத்துல தெரியுமா? சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் ஓமந்தூர் அரசினர் தோட்ட பஸ் நிறுத்தத்தில் மாநகர பஸ்கள் வரும் நேரம், வழித்தடம், ரூட் நம்பர் உள்ளிட்டவை குறித்து தகவல்கள் தெரிவிக்கும் எல்இடி திரை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திரை தற்போது செயல்படாமல் உள்ளதை பார்த்து காணலாம். Omandurar hospital, heart of city, Anna statue பக்கத்தில் கலைவாணர் அரங்கம் இருக்குது. ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல் இதுக்கு முன்னால் எம்எல்ஏ ஹாஸ்டல். அங்கே இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் இந்த லட்சணம்னா ஊருக்குள்ளார அங்கே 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 கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் எல்இடி திரை வேலை செய்யுமா? ஐயாடாட. கெட்ட வார்த்தை. So my dear beautiful peoples, I'm going to speak about, if not to talk about my own sad experience. என்னுடைய பயங்கரமான வேதனை மிகுந்த அனுபவங்களை பற்றி பேச போகிறேன். If you want to hear it, நீங்கள் கேட்கலாம். If not, just you can do one thing, man. BLOCK, block. Block பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கேட்கணுன்னு அவசியம் இருக்குல்ல? Why should you want to listen all this nonsense, man? ஒரு கிழப்பையன் உக்காந்து பேசினுக்கிறான், நீ உக்காந்து கேட்டுனுக்கிற. அப்போ உன்ன மாதிரி முட்டா பசங்க இருக்கிறப்போ வரைக்கும் என்ன மாதிரி அறிவாளிகள் பேசிக்கிட்டு தான் இருப்பான். கேட்பதா இருந்தால் கேளுங்கள், அல்லது பிளாக், BLOCK, block பண்ணிட்டு just go to your work. வேலை தான் முக்கியம், சரித்திரம் முக்கியம் இல்லை. இந்த மாதிரி அறுவையை கேட்கறது முக்கியம் இல்லை. அன்பானவர்களே, அந்த ஃபஸ்ட்டு வீடியோ போட்டல, அதை பாருங்கள். அந்த எல்இடி, செயல்படாத எல்இடி திரை. சரி, அங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு பேர் மேலே உட்காந்துருக்காங்க, ஒரு லேடி நிற்கிறாங்க, ஒரு கிழவி ஒன்று உக்காந்துக்குது. அந்த பக்கம் ஒரு பஸ்ஸு வரும், அந்த கிழவி அதில் அந்த ஏறிடும். அந்த கண்டக்டரை பார்த்து, கண்டக்டரே, இந்த கோயம்பேடு மார்க்கெட் வந்தால் கொஞ்சம் சொல்லுப்பா அப்படின்னு. பாவம், அது கண்ணும் தெரியாது காதும் தெரியாதுன்னு வச்சுங்களேன், ஏதோ கொஞ்சம் தெரியும், கிழவி தானே. அது சரின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி மூவ் ஆகிடும், அப்படியே போயிட்டே இருக்கும். தேனாம்பேட்டு மார்க்கெட்டு வரும். கண்டக்டர் ஓரளவுக்கு அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கும். தேனாம்பேட்டு சூப்பர் மார்க்கெட்டு இறங்கு அப்படின்னு வருது. கிழவி காதில் வந்து தேனாம்பேட்டு விழுந்திருக்காது, மார்க்கெட்டு மட்டும் விழுந்திருக்கும் காதில். அதுதான் செவிடாச்சே. சரி சொல்லிட்டு டக்குன்னு இறங்கிடும். அடித்து பிடிச்சி எல்லாரையும் கீழே கீழே தள்ளி சட்டையை பிடிச்சி இழுத்து தரையில் ஜன்னல் வழியா அந்தாண்ட பக்கம் தள்ளி விட்டு இறங்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா என்னடா கோயம்பேடு மார்க்கெட்டை காணோம், வடிவேல் சொன்ன மாதிரி கிணத்தை காணோன்ற மாதிரி, யோ ஏன் நிறுத்தியா, எங்கே இறக்கி விட்டுட. அதுக்கடுத்து அவன் போயிடுவான். அவன் பாவம், அவனுக்கு என்ன தெரியும், அவன் ஆக்டிவ் டிரைவருங்க. ஏற்கனவே டிரைவரு கண்டக்டர் எல்லாம் ஸ்ட்ரைக்கு, இவன் ஆக்டிவ் கண்டக்டரு போட்டு இருப்பான். அவனுக்கு ரூட்டும் தெரியாது, ஒரு மயிரும் தெரியாது. அவங்ககிட்ட போய் என்ன பண்ண முடியும்? அப்போ இந்த மாதிரி கிழவிகளுக்கு யார் ஆதரவு? அந்த எல்இடி எல்லாம் வேலை செய்யும், இன்னும் கொஞ்ச நாளில் வேலை செய்யாம சொல்லுங்கள். எலெக்ஷன் வருதுல்ல, அன்பானவர்களே, எனக்கு வந்து வயது ஒரு 30 இருக்கும் அப்போது, அந்த காலம் 90ஸில். இப்போ அந்த Vahini studio means what, Vijaya hospital இருக்குல்ல, அதெல்லாம் அவங்க தான். அதை விட்டுரு, அப்புறம் அப்படி அது லென்த்தாக நீ பார்க்க மாட்டேன். அப்போ அங்கே வந்து எம்ஜிஆர் ஏதோ வந்து ஒரு திறப்பு ஏதோ ஓப்பன் பண்ணுறதுக்கு ஷூட்டிங் கீட்டிங் ஏதோ சரியாக தெரியாது. அப்போ நான் ஒரு சைக்கிள் வச்சுக்கிட்டு தான் சான்ஸ் போவேன். ஆமாம், கம்பெனி கம்பெனியாக போயிட்டு ஃபோட்டோ போட்டு வருவோம். ஃபோட்டோ பின்னாலே அட்ரஸ், அப்போ ஃபோனும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. அட்ரஸ் ஐடி அப்போ சான்ஸ் இருந்தால் கூப்பிடுவானுங்க. அதாவது காலம் பூரா என்னை கூப்பிட்டதே கிடையாது, வேறு விஷயம். அப்போ அந்த என்னடா ஒரே கூட்டமாக இருக்குது, ஆற்காடு ரோடு தானே, அந்த வாசலில் நடுவில் அந்த நடு வண்டி சைக்கிளை நிறுத்திட்டு அப்படியே உள்ளே பார்த்தா அங்கே எம்ஜிஆர் எதையோ ஓப்பன் பண்ணுகிறாரு. டக்குன்னு அங்கே நின்று இருந்த ஒரு போலீஸ்காரன் என்ன பண்ணிட்டான், சைக்கிள் காற்றை பிடிங்கி விட்டாங்க. ஏங்க அப்போ 5 பைசா தான், வெறும் 5 பைசா தான் காற்று அடிக்கணும்னா. என்கிட்ட காசே கிடையாது. ஒரு பிச்சைக்காரன் சான்ஸு சினிமா கம்பெனி ஏரியா கம்பெனி ஏறி ஏறி ஃபோட்டோ போடுறது தான் வேலை. காற்று பிடிங்கிட்டான், கோவம் வந்து சைக்கிளை அப்படியே தூக்கி போலீஸ்காரன் மேலே போட்டான். போட்டுங்க. உடனே வந்து பின்னு பின்னு பின்னுறாங்க. எம்ஜிஆர் அங்கேருந்து பார்த்துட்டு ஸ்டாப் பண்ண சொல்கிறாரு. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். சினிமா வாய்ப்பு தேடுபவர்களுக்கு நான் சொல்லும் ஒரே ஒரு புத்திமதி, அந்த காலம் சரி, இடைப்பட்ட காலம் சரி, இந்த காலமும் சரி, சினிமாவில் உன் அப்பா உன் அம்மா இல்லை உன் அம்மாவுக்கு அம்மா அந்த துறையில் இருந்திருந்தால் மட்டும்தான் நீ சினிமாவுக்குள்ளார கால் வைக்க முடியும். தற்செயலாக எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல், ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக நீ சினிமாவுக்குள்ளார எந்த யாவும் சப்போர்ட்டும் இல்லாமல் நீ வரணும்னா உன் ஜென்மம் அழிஞ்சாலும் நீ சினிமாவில் வர முடியாது. அதுக்காக மானம் மரியாதை அவமானம் அனுப்பும். பொண்ணாக இருந்தால் முதல்லயே வேலையை முடிச்சிடுவான், ஃபஸ்ட்டே முடிச்சிடுவான். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கொஞ்சம் அவங்க அம்மா நடிகை கொஞ்சம் பயப்படுவான். அப்பவும் கேட்பானுங்க, வரியா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்லாம் கேட்பானுங்க. பயங்கரமான ஒரு கேவலமான உலகில் மாபெரும் ஒரு அழிக்கக்கூடிய ஒரு சக்தி ஒன்று இருக்கிறது என்றால் அது சினிமா. சினிமா அழியணும். இல்லைன்னா உங்களை மாதிரி சான்ஸு தேடி வந்து நாசமாக போகிறவன் இன்னும் அங்கே குளம் பக்கத்தில் சுற்றின்னு இருக்கிறான். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, இது வந்து என் பையன் மைக்கேல் ஜாக்சன், ஒரே பையன், இறந்து போயிட்டான். 87இல் பிறந்தான். 2010இல் வந்து என்ன பண்ணிட்டான், இறந்துட்டான். சரி விடுங்க, அதை பற்றிலாம் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நான் சொல்கிறதுனா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ சின்ன பேபி, அதாவது தொப்புள் கொடி உழுறதுக்கு முன்னாடியே ஷூட்டிங் கொடுத்துட்டான். 30-40 படம் நடிச்சிருக்கான். படங்கள்லாம் இருக்குது, தாலி தானா, அந்த தானா, இந்த தானா. இவன் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த தமிழன் டிவின்னு ஒரு டிவி ஒன்று இருக்கணும். சூரியன் இப்போ இருக்கிறாரு, அந்த விடுதலை படத்தில் நடிக்கிறாரு. அப்போ வந்து அந்த தமிழன் டிவியில் வந்து அவர் வந்து ஆடினால் அழகு ராஜா மாதிரி அவன் சொத்த அவனை அவனே போட்டு தின்னுக்கணும். அப்போ நானும் அங்கே வந்து நான் வந்து வயசான அங்கிள் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுவேன். என் பிள்ளைக்கு வந்து ஹீரோ வேஷம் ஒன்று கொடுத்து கேமராலாம் ரெடியாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி என் பிள்ளைய ஆளை காணோம். அவன் குடிக்க போயிட்டான். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன், சரியா? என் பிள்ளை குடிக்க போயிட்டான். அந்த சூரி வந்து அங்கே பாவம் நல்லா திறமையானவர். அப்போவே நான் சொல்கிறது இப்போ இந்த காலத்தில். ஆமாம். சரி, அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, என்னமோ நான் என்னமோ சினிமாவை பற்றி புதுசாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அந்த காலத்திலேயே சினிமா படங்கள் மூலியமாகவே சொல்லியிருக்கிறாங்க. சினிமா பைத்தியம்னு ஒரு படம், ஜெய்சங்கர் தான் ஹீரோ, ஜெயசித்ரா வந்து ஹீரோயின். செமையா சினிமா வந்து ஒரு போலி, அது ஒரு குப்பை விஷயம், அது ஒரு கேவலமான விஷயம், அது ஒரு அல்பத்தனமான விஷயம். நீங்கள் இது மாதிரி இல்லை, ஏகப்பட்ட அந்த காலத்துலேயே ஏகப்பட்ட சினிமா படங்களை சினிமா ரொம்ப கேவலமான ஒரு விஷயம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த மக்கள் இருக்கிறான் பார்த்தீங்கன்னா திருந்த மாட்டான். சாராயமா ஜெயிச்சிடலாம், சினிமாவா பெரிய பணக்காரன் ஆயிடலாம், real எஸ்டேட்டா ஊரில் இருக்கிற எல்லாரையும் ஏமாற்றி ஏரிய ஈரியெல்லாம் கூறு போட்டு விற்றுடலாம். இந்த கம்நாட்டிங்களை திருத்த முடியாது. இப்போ கூட நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ இந்த ஷார்ட்ஸு ரீல்ஸில் ஏதாவது போட்டு கீட்டு ஆடி கீடி பாடி கீடி போட்டு அப்படி படிச்சிக்க, சினிமா பக்கம்லாம் போகாத, செத்துருவேன். அன்பானவர்களே, பளிச்சுன்னு அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணுன்னாக்க, இந்த சாலிகிராமம், விருகம்பாக்கம், கோடம்பாக்கம் மொத்த ஸ்டுடியோஸ் எல்லாமே எல்லாமே 100-150 ஸ்டுடியோ மேலே எல்லா பேரும் எனக்கு தெரியும். நான் சின்ன பிள்ளை தானே, நான் 17 வயசுலேயே சாலிகிராமம் என்று. ஆமாம், சாலிகிராமம், கோடம்பாக்கம், அந்த விஜயராகவபுரம், ஏவிஎம் ஸ்டுடியோ பின்னாடி தான் என் புள்ள இது இருக்குது, அடக்கம் பண்ணியிருக்கேன். அது சுடுகாடு, அதையே ஏவிஎம் ஆக்கிரமிக்க பார்த்துச்சு. எது அது காம்பவுண்ட் வால் இருக்குதுல்ல. அதுக்கப்புறம் அண்ணன் தம்பிங்க சண்டை போட்டுன்னு பிரிச்சுக்கினாங்க. அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே காரைக்காலம் எங்கேயோ ஒரு குடிசையில் தொடங்கினாங்க ஸ்டுடியோ. அதே மெய்யப்பன் செட்டியார். ஏன் மாடர்ன் தியேட்டர்ஸ் அது ஒரு குடிசையில் தான் ஸ்டார்ட் பண்ண. ஆனால் மாடர்ன் தியேட்டர்ஸ்லாம் வழிவார். மாடர்ன் சேலம் பின்னிடுவார் அவர். சுந்தரம் அட்டி சின்ன பாலம் சவுக்கில் ஓதவாங்க. எம்ஜிஆர் கிம்ஜிஆர் எல்லாரும், சிவாஜி வாஜி, கருணாநிதி கிருணாநிதி எல்லாரும் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் உருவானவங்க தான். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, நான் 7 வயசுலேயே இங்கிலீஷ் படம் பார்த்துறேன். கேள்வி கேட்க மாட்டியா? ஏன், எப்படி, எதுக்கு கேள்வி கேட்க உனக்கு தெரியாத? அதுக்கு தான் நான் உன்னை முட்டாள்ன்றது. 7 வயசில் எப்படி சினிமா பார்க்க முடியும்? அது இங்கிலீஷ் படம் பார்க்க முடியும்? 18 வயசு ஆனால் தானே அந்த காலத்தில் தியேட்டர் உள்ளே விடுவான். கேள்வி கேட்க மாட்டியா? ஐயோ கருமமே. நான் நெய்வேலியில் பிறந்தவன், சர்ச்சில் பிறந்தவன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த கம்யூனிட்டி ஹால்னு ஒன்று இருக்கும், நிலக்கரி சுரங்கம் இருக்குதுடா என்எல்சி. அவங்க அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு கம்யூனிட்டி ஹால் இருக்குது. அங்கே இங்கிலீஷ் படம் தான் போடுவான். இங்கிலீஷ் படம் தான் நான் போடுவான். அப்போ நான் வந்து 7 வயசு தேட்டர் உள்ள எனக்கு நான் வேலை முறுக்கு விற்றுக்கு இருந்தேன். முறுக்கு தெரியுமா? முறுக்கு முறுக்கு விற்பேன். ஆக எனக்கு நான் 7 வயசுலேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு இங்கிலீஷ் படம் தான் முடியும். எங்கள் டேரக்டர் அவன் வேணாம் ஏதாவது ஸ்கிரிப்ட் எழுதுனா எங்கிட்ட எடுத்துகிட்டு வந்து காட்டு எப்படி இருக்குதுன்னு தான் கேட்பானுங்க. நான் சொன்னேன், இது இந்த படத்துலேயே வந்துச்சு, இது இந்த இங்கிலீஷ் படத்தில் வந்துச்சு, இந்த மியூசிக் இதில் வந்துச்சு, ஓட்டுருவானுங்க, கிட்ட வரமாட்டானுங்க. புரியுதா? அதான் ஜான் பாஸ்கோ.
அன்பானவர்களே, சிறு குச்சியும் பல்லு குத்த உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பல்லு இல்லை, அதை விட்ரு. எனக்கு சிறு குச்சி வேணாம், ஒரு மயிர் குச்சி. எவனோட அறிவு வரைக்கும் நான் உட்காந்துருக்கிறேன். என் வீட்டில் ஆயிரம் கிடக்க முடியாது. நான் எழுதுனது எனக்கு எழுத்து ஞானம், கேள்வி ஞானம், இன்னும் படிக்காத புஸ்தகம் அது கிடக்குது ஒரு வண்டிக்கிட்ட என் வீட்டுக்குள்ளார. நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது பாவம் இந்த பொண்ணுங்க, சின்ன பாப்பாங்கெல்லாம் சினிமாவை நம்பி வந்து சீரழிஞ்சு போகுதுங்க, புரியுதுங்களா? அதனால் யாருக்காவது உதவும் தான் நான் சொல்கிறேன். நீ உனக்கு உதவுனா என்ன, உதவாமல் போனால் எனக்கு என்ன, கேட்டால் கேளு, கேட்காட்டினா போயிட்டே இரு. ஆனால் ஒன்று தயவு செஞ்சு சொல்கிறேன், சினிமா அழிஞ்சால் மட்டும்தான், இந்த அரசியல்வாதிகள் அழிஞ்சால் மட்டும்தான், இந்த சாராயம் அப்புறம் இந்த ஸ்கேமு இதெல்லாம் அழிஞ்சால் மட்டும்தான் இந்த குழந்தைங்க வந்து எங்கேயாவது கொஞ்சம் உருப்பிட முடியும். பிரியமானவர்களே, நான் சொன்னேன், எனக்கு கேள்வி ஞானம், அப்புறம் எழுத்து ஞானம், அப்புறம் படிப்பின் ஞானம் அதிகம்னு. ஆமாம், இந்த இந்தியாவில் மட்டும்தாங்க அந்த காப்பி அடித்தாங்குஞ்சி. ஆமாம், அதுதான் பழைய படத்துலேருந்து நான் நேற்று வந்த படம் வரைக்கும் அது எந்த ஆங்கில படத்துலேருந்து எந்த சவுத் கொரியானா ஓடுது. அதான் இப்போ நார்த் கொரியா, தென் கொரியா, எஸ், ஆமாம், சவுத் கொரியா படத்துலேருந்து காப்பி அடிச்சாதனால சொல்ல முடியும். மியூசிக், ஈவன் மியூசிக், ஆமாம், பித்தாவான் மியூசிக் அதுலேருந்து அப்புறம் யார், கெனிஜி கிட்டாரிஸ்ட் யார் தெரியுமா? பியூட்டிஃபுல் கிட்டாரிஸ்ட், நம்பர் 1 கிட்டாரிஸ்ட் இந்த ஒன் யார் தெரியுமா? ஜான் லெனன். மாதிரி எல்லாரை பற்றியும் என்னால் சொல்ல முடியும். எங்கெல்லாம் காப்பி அடிக்கிறான் போகிறான் வரான்னு சொல்ல முடியும். நல்லா சொன்னல, 20 ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே இருந்த விஷயத்தை இங்கே தூக்கி வச்சுன்னு பேசுவானுங்க. இந்த தென் கொரியன்ஸுக்கும் இந்தியன்ஸுக்கும் ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்குதுப்பா. சமயம் அங்கேருந்து காப்பி அடிச்சு மாட்டு போட்டுனேங்கிறான், மக்கள் வாழ்த்து சொல்லினேங்கிறான். அட போடா பைத்தியக்காரன்களை. இந்த சினிமா வாய்ப்பு தேடி சென்னைக்கு வரக்கூடிய அந்த வாலிப பெண்களுக்கு தான், அவங்கள விடு, ஆம்பளை பசங்களை விடு, பெண்களுக்கு தான் இது. இப்போ அந்த கோடம்பாக்கம் இருக்குது பார்த்தியா, ஃபாரினில் அமெரிக்காவில் அந்த காலத்தில் கேட்டால் கூட கோடம்பாக்கம்னா உடனே டக்குன்னு ஞாபகத்துங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து கோடம்பாக்கம் வந்து ரெட் லைட் ஏரியா அந்த காலத்தில், நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ. எப்படி காமாட்டி போகிறோம் பாம்பேயில், அந்த மாதிரி தான், ரைட்டா? அப்போ நான் என்ன சொல்ல வரேன் முக்கியமாக கேட்டுக்க, அந்த காலத்துலேயே அதுக்கு பேர் வந்துன்னா இதுதான் கோடம்பாக்கம்னா ரொம்ப பேர் நல்ல குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து அச்சப்படுவார்கள். அதனால இந்த காலத்தில் சினிமாவிலலாம் வந்து நடிக்க அனுமதிக்க மாட்டாங்க. ஏதோ பாட்டுக்கிட்டு அந்த மேடை இப்போ கச்சேரின்னா அனுமதிப்பாங்க, சினிமாவிலலாம் நடிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க பெற்றோர்கள். அந்த காலத்தில் சினிமாக்காரனாலே அவன் ஒரு அசிங்கம், சாக்கடை, அந்த மாதிரி தான். ஆனால் தயவு செஞ்சு இங்கே பாரு, அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி ஒரு 10 பேர் தான் சினிமா படம் எடுக்கிற கம்பெனி இருக்காங்க. அதுலேயும் நிறைய பேர் மொட்டை அடிச்சுட்டு திருப்பதியில் பிச்சை எடுத்துன்னுக்கிறான். திருப்பதியில் உப்புமா கம்பெனி லட்சக்கணக்கான கம்பெனி இருக்குது. ஆமாம், நடிக்க வரியா, ஆமாம், நல்லா அடி அடி அடின்னு செம்மையாக ராத்திரி பூரா விடிய விடிய அடிக்கிற உன்னை ஏமாற்றி கொண்டு போய் பாம்பேயில் விற்றுருவான் பார்த்துக்க. சினிமா மோகம் உள்ளவர்களே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த சினிமா ஆசை மட்டும் உனக்குள்ளார வராமல் பார்த்துக்க. காலம் டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு.
புரியுதா? பாரு, நீ இங்கிலீஷ் படங்கள்லாம் எடுத்துக்க, ஒரு ஹீரோ எடுத்துக்க, இல்லை ஒரு ஹீரோயின் எடுத்துக்க, 5 படம் மிஞ்சி போனால் 6 படம். இப்போ ப்ரூஸ்லி எடுத்துக்கியா, மிஞ்சி போனால் ஒரு 8 படம் இருக்குமா? ஜாக்கி சான் ஒரு 10 15 படம் இருக்குமா? இப்போ கிரெகரி மெக்கனாஸ் ரோலில் நடிச்சார, அவருக்கு ஒரு 6-7 படம் இருக்குமா? யால் பிரைனர் அவருக்கு ஒரு 7-8 படம் இருக்குமா? இந்த மாதிரி மர்லின், அந்த அப்படின்னா மர்லின் மன்ரோ பேர்பட அழகி, அவளுக்கு எத்தனை படம் இருக்கும்? ஒரு 5 படம் இருக்குமா? இப்படித்தான் மிஞ்சி போனால் 10 படம் 15 படங்கள். ஆனால் இந்த சனியம் பிடிச்ச இந்தியாவில் தான் அந்த கர்மம் மூஞ்ச. எம்ஜிஆர் ஒரு 135 படம் நடிச்சிருக்க, அவர் ஒரு 1000 படம் நடித்தா கூட அது பார்க்கலாம், அது சூப்பர். ஆனால் இந்த கர்மாந்திரம் பிடிச்ச இந்த கமல் கிமல் ரஜினிகாந்த் அவன் லொட்டு லொசுக்குன்னு கருமம் எழவு 100 200 ஏயா பொண்டாட்டிய கல்யாணம் கட்டின மொதல் ராத்திரிக்கு அப்புறம் பிடிக்க மாட்டேங்குது. இந்த எழவு பூச்சி நடிகை சனியாக இருங்க மூஞ்சிங்களும் மகரங்களை. தமிழில் நல்லா அழகி இல்லையா? தமிழ்காரி நல்லா செம. நான் பார்த்த ஒரு ஊரில் கண்ணங்கரேன்னு இருக்கிறானா, செம அழகியாக இருக்கிறாப்பா, கிளியோபாட்ரா மாதிரி. அவளை ஏன் நடிக்க வர மாட்டேன்? அவளுக்கு தெரியும், தமிழ் பொண்ணுங்களுக்கு தெரியும். ஆனால் பாம்பேலேருந்து டெல்லியிலேருந்து அங்கேருந்து ரெட் லைட் ஏரியாவிலேருந்து கூட்டின்னு வந்து தானே ஏன் நடிகைகளை வந்து உருவாக்குறான். அன்பானவர்களே, ஒரிஜினல் இருக்குதுல்ல, அதுக்கு வேல்யூ இல்லைன்னு நீ நினச்சின்னுக்கிற தவறு. இப்போது அந்த சகாரா பாலைவனம் இருக்குதுல்ல, நடுவில் அது உள்ளே போக முடியாது, அது வேறு விஷயம். ஆமாம், பல ஆமாம் 500 600 700 1000 கிலோமீட்டர் நடந்து போய் ராத்திரி 12 மணிக்கு சகாரா பாலைவனம் நடுவில் இருந்து அந்த வானத்தை பார். இரவு 12 மணிக்கு நட்சத்திரங்கள் பா ஜெகஜோதியாக இருக்கும். அதுக்கே நிலையான அந்தஸ்து கிடையாது. நட்சத்திரங்கள் எரிந்து விழுந்து கொண்டே தான் இருக்கும். சிறிது தெரியும், கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் எரிந்து விழுவதே உன்னால் பார்க்க முடியாது. அதனால் இங்கே இருக்கிற சூப்பர் ஸ்டாரு, மெகா ஸ்டாரு, அந்த ஸ்டாரு, இந்த ஸ்டாரு எல்லாமே தினம் ஒருவன் பிறந்து கொண்டு இருக்கிறான். நாளைக்கு இயேசுநாதர் உயிர் தெழுகிறார், பார்த்துக்க. புலி வருது, புலி வருது, 2000 வருஷமாக வராரு வராரு கதை விட்டுனுக்கிறானுங்கெல்லாம் பேசாத. புலி வருது, புலி வருது, ஒரு நாளைக்கு உண்மையாலுமே வந்துடும். புரிஞ்சுக்கிட்டியா? தங்கத்தில் செம்பை கலந்தாதான் அது உபயோகிக்க முடியும். காப்பித்தூளில் பாலை கலந்தாதான் அது காப்பி, பார்த்துக்க. ஸோ அன்பானவர்களே, இந்த சினிமா நோய் இருக்குல்ல, வியாதி, இந்த உலகத்திலேயே எவ்வளோ வைரஸ் இருக்குதுல்ல. கொரோனா வைரஸ், அந்த வைரஸ், எய்ட்ஸு கீட்ஸு, மலேரியா, கால்ரா, சிக்கன் குனியா. அப்போ அந்த காலத்தில் பிளேக்குன்னு ஒரு நோய் இருந்தது. அதையெல்லாம் காட்டிலும் மிக கொடுமையான ஒரு பயங்கரமான ஒரு நோய், தீராத நோய், குஷ்டம் கிஷ்டம்லாம் விட ரொம்ப கேவலமான அந்த நோய் வேண்டாம். ஒன்ஸ் நீ அது உள்ளே வந்துட்டோன்னா அந்த நோயில் நீ செத்து தான் போவ. உதாரணத்துக்கு பல பேர் இருக்காங்க அந்த காலத்துலேயே. டிஆர் மகாலிங்கம், பியு சின்னப்பா, அப்புறம் யார், பிஎஸ் வீரப்பா, அது அப்புறம் யார், எம்ஆர் ராதா, எவ்வளோ பேர், எவ்வளோ பேர். இந்த இப்போ கூட பாவம் அந்த ஸ்ரீயா ஒரு பையன் பாவம், இந்த இன்ஸ்டாலெலாம் வருது, அது சாவித்திரி, தங்கவேலு. பார், சினிமா வேண்டாம், சினிமா அழிவு, சினிமா நரகம், சினிமாவை துரத்து இந்த உலகை விட்டு.